Hi friends, welcome to our channel Lakshya Lifestyle. இந்த வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா கோளறு பதிகங்குள்ள part-2. இப்போ நாம் ரெண்டாவது பதிகத்தை படிக்கலாம் வாங்க. என்போடு கொன்போடாமை இவை மார்பிலங்க எருதேறி ஏழையுடனே பொன்போதி மத்த மாலை புனல் சூடி வந்து என் உளமே புகுந்ததனால் 9 ஒன்றோடு 7 18ஓடு 6 உடனாய நாள்கள் அவைதாம் அன்போடு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவருக்கு மிகவே. இந்த பதிகத்துடைய பொருள் என்னன்னு தெரியுமா? எலும்பும் கொம்பும் மார்பில் அணிந்து விடையேறி மத்த மாலை கங்கை சூடிய ஈசனை வணங்கும் அடியார்களுக்கு 27 நட்சத்திரங்களும் எல்லா நாள்களும் மிக சிறந்த நன்மையே புரியும். இப்போ நாம மூன்றாவது பதிகத்தை பார்க்கலாம். உருவலர் பவளமேனி ஒளி நீரணிந்து உமையோடும் வெள்ளை விடைமேல் முருகலர் கொன்றை திங்கள் முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்ததனால் திருமகள் கலையதூர்த்தி செயமாது பூமி திசை தெய்வமான பலவும் அருணேதி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவருக்கு மிகவே. இந்த பதிகத்துடைய பொருள் என்னன்னா, பவளமேனியனும் ஒளிமிக்க நீரணிந்தவரும் சக்தியோடு விடை மீது ஏறி வரும் கொன்றை திங்கள் அணிந்த நம் ஈசனை வணங்குபவருக்கு திருமகள் துர்க்கை அஷ்டத்திற்கு பாலகர்கள் பூமியின் அதிதேவதை ஆகியோர் நன்மையே புரிவர். குற்றமற்ற செல்வமும் வந்து சேரும். இந்த வீடியோவில் நாம் ரெண்டாவது பதிகமும் மூணாவது பதிகமும் பார்த்துருக்கோம். அடுத்த வீடியோவில் நம்ம 4ம் 5ம் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Bye friends.